தாய்லாந்தில் வந்து ishowspeed வந்து அப்படியே ஒரு காரில் போயிட்டுருக்காரு. அப்போ வந்து விஜய் ரசிகர்கள்லாம் அவர் கூட வந்து விஜய், தளபதி விஜய், tvk அப்படிலாம் கத்துறாங்க. ஆனால் இவர் வந்து எதுவுமே தெரியாமல், ஏன்னா அவருக்கு புரியல அவர் என்ன சொல்கிறாங்கன்னு, what's Vijay, who is Vijay அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அந்த வீடியோ வந்து இப்போ காலையிலேருந்து பயங்கர ட்ரெண்டிங்காக சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அப்போ தான் பல பேரும் கேட்குறாங்க யார் இந்த Speed அப்படின்னு. ஏன்னா அவரை பற்றி தெரிஞ்சவங்க பல பேருக்கு வந்து Speed யார் அப்படின்னு தெரியும். ஆனால் அவரை ஃபாலோ பண்ணாதவங்க, புதுசாக அவரை பார்க்குறவங்களுக்கு வந்து Speed யார் அப்படின்னு தெரியாது. அவங்கெல்லாம் யார் இந்த Speed அப்படின்னு தேடுவாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. அதாவது Speed வந்து அமெரிக்காவில் பிறக்கிறார். அவரோட உண்மையான பேர் வந்து டாரன் ஜேசன் வாட்கின்ஸ். அதாவது சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து ஒரு எந்தூசியாஸ்டிக்காக ஒரு கேம்ஸ்லாம் விளையாடுறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவராக இருக்கார். அவரோட அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிருக்காங்க. முதல்ல அவருக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு ஆகும்போது அவர் வந்து இந்த கேமிங் ஃபீல்டெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட இருக்கார். அப்போ கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி இந்த நாய் மாதிரி பண்ணுறது, அந்த ஒரு மாதிரி கத்துறது, ஒரு மாதிரி எந்தூசியாஸ்டிக்காக என்னென்னவோ பண்ணுறது, அதிலெல்லாம் ரொம்ப ஒரு இன்ஹியூமனாக பண்ணிட்டுருக்காரு, ஒரு மாதிரி வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காரு. அப்படிலாம் சவுண்ட் வந்தவுடனே அவங்க அம்மா வந்து இப்படிலாம் பண்ணாத அப்படின்லாம் சொன்னாங்க. அதன் மூலமா அந்த ஷோ ஐஷோ ஸ்பீடுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒரு சின்ன மோதல் என்பது வருது. அதுக்கப்புறமா இங்கே நீ இப்படி இருந்தா அப்படின்னா இந்த வீட்டில் நீ ஒன்றும் கேம் விளையாடக்கூடாது, இல்லைனா இப்போ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஐஷோ ஸ்பீடும் கோச்சிக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட போயிடுறாரு. அவங்க அப்பா அந்த பக்கம் போனோன்னா அவருக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட். அதாவது அவரை அவர் போக்கில் இருக்க விடுறாங்க. அந்த டெடிக்கேட்டிவாக நீ கேம் விளையாடுறியா விளையாடிக்க அப்படின்ற மாதிரி இருக்காரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அந்த கேமிங்கையும் கண்டினியூ பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து அந்த கேம்ஸ் எல்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த கேம்ஸ் எல்லாம் போட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அந்த ஆடியன்ஸ் அப்படிங்கிறதும் வர ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வந்து அவரோட கேம்ஸ் எல்லாம் அந்த ஸ்ட்ரீமிங்லாம் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு பேர் தான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட அந்த ரீ ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஒரு அதிகபட்சமான ஒரு ரியாக்ஷன்ஸாக இருக்கார். அந்த ஒரு நார்மல் ஹியூமன்ஸை கொடுக்கறத விட கொஞ்சம் அதிகபட்சமான ஒரு எமோஷன்ஸ் எல்லாம் கடத்தி ஒரு ரியாக்ஷன்ஸ் என்பது கொடுக்குறாரு. அதனால் அவருக்கு வந்து அந்த ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப என்டர்டெயின் ஆகி இன்னும் கூட அந்த வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அவர் வந்து இந்த ஃபார்ட்நைட் கேம்ஸை, என்பிஏ, ஃபுட்பால் இப்படி எல்லா கேம்ஸும் விளையாட ஆரம்பிக்கிறாரு. இந்த பீஸ் அப்படி எல்லா கேம்ஸும் விளையாட ஆரம்பிக்கிறாரு. அவருக்கான அந்த ஆடியன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அந்த ஆடியன்ஸ் வர வர முக்கியமாக அந்த கோவிட் டைமில் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லலாம் பயங்கரமாக அவருக்கு வந்து ஒரு ஆடியன்ஸ் அப்படிங்கிறது கெயின் ஆகுறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுறாரு அப்படின்னா அவர் ஃபுட்பால் விளையாட ஆரம்பிக்கும் போது தன்னை வந்து ஒரு ரொனால்டோவோட ஃபேனாக வந்து அவர் கிளைம் பண்ணிக்கிறாரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவர் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன்னா, சும்மா அந்த சேட் பண்ணும்போது பொண்ணுங்க கூடலாம் சேட் பண்ணுறாரு. அப்போ என்னன்னா நீங்கள் யாரோட ஃபேன் அப்படின்னு கேட்குறாங்க. இவர் வந்து நான் ரொனால்டோ ஃபேன் அப்படின்றாரு. ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து நான் வந்து ஒரு மெஸ்ஸியோட ஃபேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணை கட் பண்ணுறாங்க. அதாவது என்ன யாராக இருந்தால் என்ன, நான் வந்து ஒரு ரொனால்டோ ஃபேன், நான் வர அவரோட ஃபேனாக இருக்கும்போது என் எதிரில் இருக்கிறவங்க ஒரு ரொனால்டோட ஃபேனாக தான் இருக்கணும் அப்படின்னு லைட்டாக ஒரு பைத்தியக்காரத்தனம் இருந்தாலும் அதை வந்து ஆடியன்ஸை ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோஸ்லாம் போடுறாரு. அதன் மூலிமா அவருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்து கிரியேட் ஆகுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு வந்து அந்த பாப்புலாரிட்டி என்பது கெயின் பண்ணிட்டே வராங்க. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ட்விட்ச் அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதில் தான் அவர் வந்து அந்த கேமிங்லாம் அப்லோட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் சில ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் செக்ஷுவல் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் போகிறதுனால அந்த ட்விட்சிலேருந்தே அவரை பேன் பண்ணுறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா மீண்டும் கூட ட்விட்சுக்கு வராரு அவர். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா யூடியூப்ல வந்து அவரை பேன் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த ஸ்டண்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் அவர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதனால யூடியூப்லேயும் ஒரு ரெண்டு வாரம் பேன் ஆகுறாரு. இருந்தால் கூட அவருக்கு அந்த பாப்புலாரிட்டியும் அவருக்கு அந்த ஃபேன் பேஸும் வந்து அப்படியே இருக்குது. திரும்பவும் வந்து அவர் யூடியூப் வரும்போது அவரை மறுபடியும் எல்லாருமே பார்க்குறாங்க. அவரோட லைவ் ஸ்ட்ரீம்ஸை தொடர்ந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறதுனால அவருக்கு அந்த பாப்புலாரிட்டி, அந்த பிஸ்னஸ் எல்லாமே எகிர ஆரம்பிக்குது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது தான் அவர் எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிக்கிறார். அதாவது இந்த ஃபீஃபா வேர்ல்ட் கப் போகிறாரு, அங்கே சில ரேசஸ் கமெண்ட்ஸ்லாம் பாஸ் பண்ணார். அதன் மூலிமா அவருக்கு ஒரு வெறுப்பு கிரியேட் ஆனாலும் அவருக்கு அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது மட்டும் குறையவே மாட்டேங்குது. ஒரு நாய் வாங்குறாரு, அந்த நாய்க்கு வந்து நிகா அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அது வந்து ஒரு ரேசஸ் கமெண்ட் மாதிரி தான் அந்த பேர் வந்தது. அந்த பேரை வைக்கிறாரு. இருந்தாலும் அவர் மேலே ஏகப்பட்ட சர்ச்சைகள் வருது. இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது அப்படியே இருக்குது. தொடர்ந்து நம்ம யூடியூபர்ஸே பார்த்துட்டு இருக்கோம்ல, ஏகப்பட்ட யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்களுக்கெல்லாம் ஒரு நெகட்டிவ் ஷேட் இருந்தால் கூட அவரை பார்க்குறவங்களும் அவங்கள ரசிப்பவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த ஐஷோ ஸ்பீட் அப்படிங்கிறவர் வந்து உலகம் முழுக்க வந்து அவருக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி அப்படின்றது இருக்குது. ஏகப்பட்ட பேர் அவரை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிங் ஆஃப் ஐஆர்எல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லைவ் ஸ்ட்ரீம்லேயே எல்லாருமே கேம்ஸ் விளையாடிட்டு இருப்பாங்க, அதை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டுருப்பாங்க. இருந்தாலும் ஒரு இடத்துக்கே போயிட்டு ஒரு பப்ளிக்கான ஒரு பிளேஸுக்கு போயிட்டு அந்த இடத்துல ஒரு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிருக்கிறதுல அவர் தான் முதல் முதல்ல ஆரம்பித்தார். அவர் தான் ஃபஸ்ட்டு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பண்ணிட்டு வரும்போது தான் அவரோட அந்த பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது சுத்தமாக குறையில. இப்போ வந்து அவர்கிட்ட அவரை சுற்றி ஏகப்பட்ட பிஸ்னஸ், ஏகப்பட்ட பாடி கார்ட்ஸ், ஏகப்பட்ட ஸ்பான்சர்ஷிப்பு, ஏகப்பட்ட பிஸ்னஸ் அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. தொடர்ந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு சேரிட்டி மேட்ச் ஒன்று வைக்கிறாங்க. அதில் ஐஷோ ஸ்பீடும் வந்து வைஸ் கேப்டனாக இருக்கார். ஒரு ஃபுட்பால் மேட்ச். அது வந்து ஒரு சேரிட்டியை எவ்வளோ பணம் கலெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கறதுக்கான மேட்ச். அதில் வந்து ஐஷோ ஸ்பீடு விளையாடுறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அங்கே வந்து ten point seven million dollars அங்கே வந்து அந்த சேரிட்டிக்காக ஒரு ஃபண்டாக வந்து கலெக்ட் ஆகுது. அந்தளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி உள்ள ஒரு நபராக தான் இப்போ ஐஷோ ஸ்பீடு இருக்கார். தொடர்ந்து வந்து ஒரு ஸ்ட்ரீ ஸ்ட்ரீமிங்லேயே அமெரிக்கா ஃபுல்லாக சுற்றலாம் அப்படின்ற மாதிரி, அதாவது ஸ்பீட் டஸ் அமெரிக்கா டூர் அப்படின்னு பேர் வச்சு அமெரிக்காவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் போயிட்டு ஒரு விளாக் மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை வந்து ஒரு விளாகாக பண்ணுறாரு, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு பண்ணுறாரு. அதில் அவருக்கு ஏகப்பட்ட வியூஸ் வருது, ஏகப்பட்ட லைஃப் டைம் ஆடியன்ஸ்லாம் வராங்க. நிறைய அவருக்கு வந்து பாப்புலாரிட்டி வரதுனால அந்த ஃபேன் பேஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அந்த ப்ரீமியர் ஷோவில் வந்து ஜஸ்டின் பீபர் பங்கேற்கிறாரு, டபிள்யூ டபிள்யூ பிளே ராண்டி ஆர்டன் பங்கேற்கிறாங்க, கிம் கடாஷன் பங்கேற்கிறாங்க, நம்பர் ஒன் யூடியூபர் அப்படின்னு சொல்கிற மிஸ்டர் பீஸ்ட் பங்கேற்கிறாங்க. அதாவது அந்த பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது இவர் வந்து லைம்லைட்லேயே வச்சுக்கிட்டு அந்த பீக்கை வந்து அவர் விடாமல் வச்சுட்டு இருக்காரு. இன்னும் கூட அடுத்து இப்போ வந்து வேர்ல்டு டூர் ஒன்று போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது twenty four hours live stream, ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு அப்படி சுற்றிக்கிட்டே எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டே இருக்கிறது தான் அவருடைய ஒரு இலக்கா வச்சு அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை வந்து சில பேர் வந்து பைத்தியகார்த்தனமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அந்த பொசிஷனுக்கு வர்றது வந்து ஒரு டெடிகேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக ஒரு கமிட்மெண்ட்டு, ஒரு டெடிகேஷனும் அவங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அந்த டெடிகேஷன் தான் இவருக்கு ஸ்பீடுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து இப்போ தான் இருபது வயசு அப்படின்னு சொல்லும் போது நான்லாம் உண்மையிலே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா இப்போ இருபது வயசு பசங்கள்லாம் உண்மையிலே காலேஜ் கூட முடிச்சிருக்க மாட்டாங்க, அந்த பட்டிங் ஸ்டேஜ்லாம் இருப்பாங்க. நம்ம பதினெட்டு வயசில் வந்து ஓட்டு போடுற ரைட்ஸ்லாம் வாங்கி ஒரு மாதிரி மேஜர் ஆகிட்டு வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னா அவர் வந்து பதினெட்டு வயசில் மில்லியனர் இருக்கார். ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ஸில் அவர் கொடுத்த ரியாக்ஷன், இந்த ரியாக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு அவர் இவ்வளோ பாப்புலாரிட்டிலாம் வந்ததுக்கப்புறமாக இன்னொரு அவார்ட் ஷோவில் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க அம்மா வந்து he is my son அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது எந்த அம்மா வந்து நீ ஒன்று இந்த வீட்டில் இருக்கிறதுனா சைலண்டாக இரு, இல்லைன்னா நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கலனா வெளியே கிளம்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்களோ அதே அம்மா இன்னொரு அவார்ட் ஷோவில் வந்து he is my son அப்படின்னு ஒரு கிளைம் எடுத்துக்கிறாங்க. அதாவது அந்த அளவுக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு மகனை வந்து ஒரு வளர்த்துக்கிட்டார், அவர் அவரே வளர்த்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவரோட அப்பா அவருக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருந்தார். கிட்டத்தட்ட இங்கேயும் அதாவது அவரை இன்னொரு டெம்ப்ளேட் என்ன ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னா யாருக்கெல்லாம் ஃபேன் பேஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கோ நானும் அவங்களுடைய ஃபேன் அப்படின்ற மாதிரி ஒரு குட்டி கிளைம் ஒன்று எடுத்துப்பார். இப்போ உதாரணத்துக்கு உலகத்தில் பொறுத்தவரையிலும் ரொனால்டோ அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு ஃபுட்பாலர். அவருடைய ஃபேன் அப்படின்னும் போது ரொனால்டோ ஃபேன்ஸ் எல்லாம் நம்மள ஒருத்தன் அப்படின்ற மாதிரி அவர் எடுத்துக்கிட்டாங்க. அவருக்கு வந்து அதன் மூலியமாக ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒன்று கிளைம் ஆகுது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்தியா அப்படின்னு அவர் கேட்டாவே போதும் அவர் வந்து உடனே விராட் கோலி அப்படின்றவார். இப்போ இன்னைக்கு இந்த விஜயோட வீடியோ ட்ரெண்ட் ஆகும்போது கூட நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், விஜய் அப்படின்னு ஐஷோ ஸ்பீடு கிட்ட கத்தும் போது இவர் வந்து இந்தியா அப்படின்னு கேட்டோன்னே விராட் கோலி அப்படின்றவார். அந்த மாதிரி தான் அவர் வந்து ஒரு யாருக்கெல்லாம் ஒரு மாசான ஒரு பாப்புலரான ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்களோ தன்னையும் அவருடைய ஒரு ஃபேனாக வந்து கிளைம் பண்ணிக்குவார். ஸோ இதன் மூலியமாகவும் அவர் வந்து ஒரு மாதிரி எல்லாரோடையும் கனெக்ட் ஆகிறார் அப்படின்னு சொல்லலாம். இதையும் கூட சில பேர் ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ ஐஷோ ஸ்பீட் அப்படிங்கிறவர் வந்து பல பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். ஆரம்பத்துலேருந்து ஒரு நெகட்டிவான ஒரு பொற்றையிலே அவர் வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து உலகத்திலே ஒரு டாப்பான ஒரு ஸ்ட்ரீமர், ஒரு டாப்பான இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னா இப்போதைக்கு ஐஷோ ஸ்பீடாக தான் இருக்கார். இதை வந்து பல யங்ஸ்டர்ஸ் வந்து ரோல் மாடலே எடுத்துக்கிறாங்க. அது தவறு சரி அப்படின்னு பல பேர் சொன்னாலும் இன்றைக்கு அவர் அடைஞ்சிருக்க ஒரு இடம் அப்படிங்கிறது யாராலையும் அவ்வளவு எளிதாக அடைய முடியாத ஒரு இடம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. பல பேருக்கு ஒரு வஸ்டான ஒரு பாஸ்ட் இருந்திருக்கு, இல்லை ரொம்ப நெகட்டிவாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணி போயிட்டு இருக்காங்க அப்படின்னும் போதும் ஐஷோ ஸ்பீடு கிட்டத்தட்ட அப்படி வந்தவர் தான். ஆனால் இப்போ அவர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது எடுத்தவொடனே என்னடா ஒரு ஜாமீன் மாதிரி ப சொல்கிறீங்களா, எல்லாரும் நெகட்டிவாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆடியன்ஸை கெயின் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பாசிட்டிவாக மாற்றி அவங்க அப்படியே ஒரு புத்தகம் வந்து ஒரு ஸ்டோரியாக பில்ட் பண்ணும்போது இல்லை ஒரு ஸ்டோரியாக சொல்லும் போது அவர் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டோட முடிச்சா அவர் வந்து நல்லவர் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் இவரும் கிட்டத்தட்ட ஒரு பாசிட்டிவான நோட்டில் வந்து ஒரு ஒன் ஆஃப் the successful இன்ஃப்ளூயன்சராக அது ஒரு இருபது வயசில் இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் பார்க்கப்படுது. ஐஷோ ஸ்பீடு வந்து பல பேர் பல விதமாக சொன்னாலும் நீங்கள் வந்து ஐஷோ ஸ்பீடை வந்து பார்த்துருக்கீங்களா, இல்லை அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் அவரோட ஃபேனா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.